அனைவருக்கும் வணக்கம். இருண்ட இரவின் ரகசியம் பற்றி கடந்த வீடியோவிலே தெரிந்து கொண்டு நாம் மர்மமான ஓவியம் எனும் தலைப்பிலே இந்த வீடியோவிலே ஒரு கதையை உற்று நோக்குவோம். கோடை விடுமுறைக்கு கிராமத்திற்கு சென்றிருந்த ஒரு அருணின் கதைதான் இன்று நாம் பார்க்க போகிறோம். அருண் தன் தாத்தா வீட்டின் பழைய பரணிலே ஒரு பெட்டியை கண்டான். தூசு படிந்த அந்த பெட்டியை திறந்த போது உள்ளே ஒரு சுருட்டப்பட்ட ஓவியம் இருந்ததை கண்டான். அந்த ஓவியமானது அழகான பெண் உருவமாக காணப்பட்டது. மெல்லிய புன்னகையுடனே காட்சியளித்தாள் அந்த பெண். அவளது கண்கள் ஏதோ ஒரு சோகத்தை சுமந்திருந்தாலும் அவை அருணை கவர்ந்தனவாகவே இருந்தது. அன்று இரவு அந்த ஓவியத்தை தன் அறை சுவரிலே மாட்டினான் அருண். நிலவொளி அவளது முகத்தில் பட்டு மிரட்சியூட்டியது. தூங்கச் சென்ற அருணுக்கோ நீண்ட நேரம் உறக்கம் வரவில்லை. அந்த ஓவியம் அவனது மனதை ஏதோ வருடி கொடுத்து கொண்டே இருந்தது. நள்ளிரவில் திடீரென விழித்து பார்த்தபோது ஓவியத்தில் இருந்த பெண்ணின் கண்கள் தன்னை உற்று நோக்குவது போல ஒரு பிரமையடைந்தான். அவனது இதய துடிப்பு அதிகரித்தது. மறுநாள் காலை அருண் தாத்தாவிடம் அந்த ஓவியத்தை பற்றி கேட்டான். மிகவும் ஆர்வத்தோடு கூட அதை கேட்டு அறிந்து கொண்டான். அட, அந்த ஓவியமா? உன் பாட்டிக்கு ரொம்ப பிடிச்ச ஓவியம். இதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குப்பா. ஒரு காலத்துல இந்த கிராமத்துல ஒரு ஓவியர் இருந்தார். அவர் பேர் தான் ரவிவர்மா. அவர் வரைந்த ஓவியங்கள் எல்லாம் அவ்வளவு தத்ரூபமா இருக்கும். ஆனா இந்த ஓவியம் மட்டும் வித்தியாசமானது. இதை அவர் எந்த பெண்ணை பார்த்து வரைந்தார் என்று யாருக்குமே தெரியாது. இந்த ஓவியத்தை வரைஞ்ச கொஞ்ச காலத்திலேயே அவர் காணாம போயிட்டாரு. அதுல இருந்து இந்த ஓவியத்தை பற்றி நிறைய கதைகள் இருக்குப்பா. யாரெல்லாம் இந்த ஓவியத்தை வீட்டுல வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வினோதமான அனுபவங்கள் நடந்ததா சொல்லுவாங்க. சிலர் பயந்துகிட்டே இந்த ஓவியத்தை பரன்ல தூக்கி போட்டுட்டாங்க என்று தாத்தா கூறினார். அருண் சற்று தயங்கினான். ஆனாலும் அந்த ஓவியம் அவனை விடுவதாக தெரியவில்லை. அவனுக்கு ஆர்வத்தை தூண்டியது. அன்றிரவும் அதே கனவு. ஓவியத்தில் இருந்த பெண் அவனது பெயரை சொல்லி அழைப்பது போலவும் எங்கோ ஒரு இடத்தில் தனியாக நிற்பது போலவும் உணர்ந்து கொண்டான். மறுநாள் கிராமத்தில் உள்ள நூலகத்திற்கு சென்றான். அருண் ஓவியர் ரவிவர்மாவை பற்றியும் அந்த மர்மமான ஓவியத்தை பற்றியும் தேட ஆரம்பித்தான். பழைய கிராமத்து பதிவேடுகளில் ஓவியர் ரவிவர்மா குறித்து ஒரு சிறு குறிப்பு கிடைத்தது. அவனுக்கு அது ஒரு துருப்புச் சீட்டாகவே அமைந்தது.
இரவில் சில சமயம் உருமாறும் என்றும் அந்த ஓவியம் உயிர் உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த ஓவியத்தில் இருக்கும் பெண் கிராமத்தின் வனப்பகுதிக்கு அருகே உள்ள ஒரு பாழடைந்த கோயிலுக்கு அருகில் காணப்பட்டதாகவும் ஒரு குறிப்பு இருந்தது. அருணுடைய மனம் பதறியது. அவன் தாத்தா கூறிய கதைகளும் நூலகத்தில் கண்ட தகவல்களும் ஒன்றோடொன்று ஒத்துப்போயின. அன்றிரவு ஓவியத்தை உற்று நோக்கினான். அவனது கண்கள் ஏதோ ஒரு ரகசியத்தை சொல்ல துடித்தன. தைரியத்தை வரவழைத்து கொண்டு அந்த ஓவியத்தை அங்கிருந்து எடுத்தான். அதை வெளிச்சத்தில் உற்று நோக்கினான். ஓவியத்தின் கீழ்ப்பகுதியில் மெல்லியதாக ஒரு சிறு குறிப்பு எழுதப்பட்டிருந்தது. நிலவின் ஒளிபடும் கோயிலின் அடியில். மறுநாள் காலையில் அருண் தாத்தாவிடம் தான் கண்டறிந்த தகவல்களை கூறினான். இருவரும் இணைந்து அந்த பாழடைந்த கோயிலுக்கு சென்றனர். நிலவின் ஒளிபடும் கோயில் பகுதிக்கு சென்றபோது அங்கே ஒரு சிறிய கல்வெட்டு இருந்தது. அருண் அதை சுத்தம் செய்து பார்த்தபோது, இவள் என் காதலி, நிலவின் சாபம் பெற்றவள், அவளை விடுவிக்க என் ஓவியம் உதவும் என்று பொறிக்கப்பட்டிருந்தது. அப்போது அருண் ஓவியத்தை பார்த்தான். ஓவியத்தில் இருந்த பெண்ணின் முகம் சற்றே தெளிவடைந்தது போல தோன்றியது. ஓவியத்தின் பின்புறம் மெல்லிய ஒரு உறை இருந்தது. அதை திறந்த போது அதனுள்ளே ஒரு சிறிய வெள்ளி பதக்கம் இருந்தது. அந்த பதக்கத்தில் ஒரு வினோதமான சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது. தாத்தா பதக்கத்தை தன் கைகளில் எடுத்து, இது இந்த கிராமத்தில் இருந்த ஒரு பழங்கால மந்திரவாதியோட குடும்ப சின்னம். இந்த சின்னம் நிலவின் சாபத்தை நீக்கும் சக்தி கொண்டதுன்னு ஒரு ஐதீகம் இருக்கு என்றார். அருண் பதக்கத்தை கோயில் சிலையிலிருந்து ஒரு சிறிய குழிவில் பொருத்தினான்.